குறைவா இருக்கிறது, குறைஞ்சு கொண்டு போகிறது. அதனால இந்த தலைப்பை நான் கொண்டு வந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த கலை தலைப்புகள் இருக்கிறது கொண்டு வரணும். ஆனால் என்னால் நானே செய்யலாம் நிற்கும் போது அதை கொண்டு வராத சூழ்நிலை நடக்கிறது. வருங்காலத்தில் கண்டிப்பாக பல தலைப்புகளை கொண்டு வரேன். அதுக்கு உங்களுக்கு
உங்களுக்கு சேகர் கஷ்டமா இருந்தால் மாசத்தில் ஒரு தடவை நீங்கள் செய்யலாம் தானே? அப்படி ஏலாமல் கஷ்டப்பட்டு ஏன் அப்படி?
இல்ல, வாரத்துல கண்டிப்பா ஒரு கிழமையே எனக்கு ஒரு இடைவெளி மாதிரி பெருசா இருக்கிறது. ஆனா இப்போ ஒரு வருடம் எனது சூழல்
அதான் அது எல்லாருக்கும் உடம்பு நிலையும் விட்டு கொடுக்கணும் இல்ல.
அது இல்லை, நான் அது
அது பரவாயில்ல, அதுல ஒன்றும் இல்லை. இப்ப நீங்கள் அப்படி இப்ப கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டம் என்று சொன்னா மாசத்துல உண்டு, அல்லது இரண்டு கிழமைக்கு இல்ல 2 கிழமைக்கு நீங்கள் அல்லது
எனக்கு அந்த நிகழ்வு இல்லை, அப்படி நான் எடுத்தேன்னா அந்த நிகழ்வு செய்தது எனக்கு இல்லை. அப்படி செய்த ஒரு நிமிடம் தாருங்கள், ஒரு நிமிடம் தாருங்கள். அப்படி செய்தேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பிடிப்பில்லாம நான் ஒரு கடமைக்கு செய்துட்டு
அதுக்காக இல்ல இல்ல இப்ப ஒரு இல்ல கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பிறகு தொடர்ந்து செய்யுங்க.
வந்து தாங்க. உண்மையில இந்த வீட்டுக்காரருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இந்த நிலை சூழ்நிலை. இப்போ கூட நான் இரவு கூட இப்போ எங்கிற இதுக்குள்ள இருந்து பிறகு அது எப்படி இருந்தாலும் நான் முயற்சியை தான் இப்போ வந்த நான் என்ன பொறுத்தவரை அதே மாதிரி தலைப்பு நான் கேட்கணும்னு இருந்தேன். இந்த உழைப்பாளர் மாதத்துல இந்த மாதத்துக்கு உழைப்பென்றால் அதுல அந்த அது இப்போ உறவுகள் நீங்கள் வந்த உறவுகள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக மதிப்பு கொடுக்கணும்ன்றது அந்த காலத்துல வாழ்ந்துவேன். எப்படியும் அதை மதிச்சு உழைப்புக்கு முதல் உரிமை கொடுத்து நல்லா பாடுபட்டு நான் எல்லாம் என்ன தந்தையாற்ற தாய் வந்து மே 1 தான் பிறந்தவ. அவ வந்து உழைப்பாள மாதம். ஆனா அவ உழைப்புற நான் சின்னல இருந்து பார்த்தேன்னா அவன்ல இருந்து அவன் தந்தையார் தாப்பன்னா இருந்து தந்தையார் கூட அப்படி உழைப்புல இருந்து நானும் சின்ன இருந்து தோட்டத்துல என்ன வேலை என்றாலும் அது தெரியும். என்று உடல்நிலை காட்டு வருத்தம் இருந்தாலும் மண்பட்டி பிடிச்சு நடு வெயில செய்யறேன்டா அந்த வேலை பெரிய ஒரு வேலை, எல்லாருக்கும் தெரியும் அந்த காலம். அப்ப அப்படியெல்லாம் செய்து வந்த நான் இன்றைக்கு எந்த வேலையை இப்ப சில வேலையை செய்யும் போது முடியாட்டியும் அது முயற்சி எடுத்து செய்து கொண்டு வாரேன். ஆனா இதை பிடிச்சதோட நான் இந்த அனுபவத்தை கொண்டு வந்து பல பேருக்கு நன்மையா கொடுத்தது இந்த வாழ் உண்மை. நான் பல இந்த நிகழ்வை கொண்டு வரும்போது ஆரம்பத்துல பல சில விமர்சனங்கள் வந்தாலும் பிறகு அடுத்த ரெண்டாவது மூன்றாவது வருஷத்துல இருந்து எனக்கு நான் வாழும் சூழல்ல பல பேர் சொல்லிச்சேன், சேகர் நீங்கள் வழி கொடுந்தபடியா தான் நான் இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு இப்படி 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 எல்லாம் செய்து வச்சுக்கிறேன், இப்படி எல்லாம் நான் போகும் கொண்டாட்டங்கள் வழியா காண்றவை எல்லாரும் சொல்லியிருந்தார்கள். மற்ற பல குடும்பங்களுக்கு சேஃப்டியா இருந்தது. ஆனா இப்போது அது சர்வசாதாரணமா பல இடங்களில் அந்த கொள்ளையடிக்கிறவனுக்கு வாழ்க்கை ஐய பூசாரியில இருந்து இன்றைக்கு கோயிலுக்குள்ளேயோ எங்கேயுமே நானே சொல்லுவேன், நீங்கள் எந்த உறவுகள் யாரா இருந்தாலும் எப்பவும் இந்த வாழ் உண்மையில செவ்வாய்க்கிழமை நான் வருங்காலத்து வரும் நேரத்தை கேட்கலாம். இந்த உங்களுக்கு தெரியும், முந்தி நான் இந்த பேக்ரவுண்டா இதெல்லாம் போட்டிருப்பேன் என்ற வரலாற்று பதிவுகளை. அப்போ அந்த ஆஞ்சநேயர் கோயில் எங்களோட மாதல் என்று சொல்லுவோம். அப்போ நான் பல பக்கத்தில் பார்த்தேன் பூசாரி. இன்றைக்கு அந்த மாதல்லே அந்த பூசாரிக்கு அவருக்கு இல்லாத கோயிலே இல்லாத அளவுக்கு எவ்வளவு அநியாயம் செய்தவர் இன்றைக்கு முன்னிலையில நிற்கிற முன்னிலையில அந்த ஒன்றுக்கு அந்த ஊருக்குள்ள அந்த ஐயரான் இருக்கிறார் ரெண்டா அப்படித்தான் நடக்க வேண்டிய காலம். அதே மாதிரி உறவுகளுக்கே தில்லுமுள்ளு செய்கிறவ இவ்வளவு பேர் தில்லுமுள்ளு செய்து போட்டு வழிகிறார், சுதந்திரமா நல்லவன் மாதிரி நடிக்கிறோம். அதுதான் உலகம். ஏன்னா நல்லா வருகி சேர்த்து போட்டியோ சேர்த்து போட்டு பணத்தை வீசிக்கினால் இதையும் வாழ்ந்துட்டு போகலாம்னு இருக்கிறோம்.
நீங்கள்
அது அவற்ற மன இல்லை, அவைன்ற மன இல்லை, அவை வேறு மன. ஆனா எனக்கு நான் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை கொண்டு கண்டிப்பா அது ஒரு கிழமையில உட்கா மற்ற நிகழ்ச்சிகளை மற்ற கலந்து கொள்ளணும் என்ற எண்ணமும் இருக்கிறது. ஆனா என்னால ஒன்று இதோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறனுடைய கண்டிப்பா அது முடிவெடுக்கிற என்ன வருங்காலத்தை கண்டிப்பா அதுக்கான நெருக்கத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு வாரமும் செய்யக்கூடிய அளவுக்கு முயற்சி எடுக்கணும் என்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேன். ஆனால் ஒரு மாத்திரக்காக செய்கிறதா அல்லது ஒன்றை விட்டு மாதம் செய்யறதா அதனால ஏதோ விசுப்புக்கு வந்து செய்துட்டு போறதா தான் எனக்கு இருக்க முடியும். என்ன திருப்தி இல்லை. மற்ற எனக்கு அது அப்படி வாழ விருப்பம் இல்லை, அப்படியான நிகழ்வு செய்யவும் விருப்பம் இல்லை. ஆனால் முயற்சி எடுக்கிறேன் கண்டிப்பா. நான் ஒரு நிகழ்வு கண்டிப்பா நானே அந்த உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு இந்த தலைப்பை கொண்டு வந்துட்டு நான் இந்த இடத்துல இப்ப நானும் அது மதிப்பு கொடுக்கல என்றால் அது எனக்கும் அடிதான். என்ன சூழல் அப்படியே அமையுது. அதான் சொன்னேன், கொரோனா வந்த பிறகு சில பேருக்கு சில பக்கங்களை சில சூழ்நிலைகள் அப்படியா இருக்கு. ஒரு உடல்நிலை இப்ப என்ன பொறுத்த இதுல நான் அப்படியே என் மனதுக்குள்ள பல பல யோசிக்கிறேன். நான் சின்னல இருந்தா அப்படித்தான் தோட்டம் செய்தாலும் கூட இப்ப பேர் ஒரு 60-70 பேர் எங்களை தோட்டக்கார வருவேன் என்னடா. ஆனா நான் ஒரு காணியை எடுத்தேன் என்றால் வீட்டில் தண்ணீர் இறைக்கிறதுக்கு அந்த இடம் நான் சொல்லுவேன், நான் தான் என்னென்றாலும் செய்யணும் என்று சொல்லுவேன். எங்களோட பெரிய தோட்டம் செய்யும் போது எப்பவுமே நான் அது இறைப்பேன். என்னடா நான் அது ஒன்று செய்தால் கொண்டு இறைக்க மற்றது இறைப்பேன், தண்ணி இறைப்பேன். ஆனா இது என்னோட கொண்டு வரணும், நான் ஒழுங்கா கொண்டு வந்ததை கொண்டு வரணும் என்று என்னோட உறவுகளுக்கு தெரியும், நம்ம இந்த சௌரங்களோ தாதப்பனுக்கு தெரிஞ்சுக்கும். நான் அப்படியே தான் வாழ்ந்தேன். அதை சகலது பயிர், அந்த பயிர் நல்லா வரணுன்றக்காண்டி பசலை கூட எக்ஸ்ட்ரா போடுவேன். ஏன்னா அப்படி நான் அதை ஒரு செய்யக்க நான் கடமையை என்ன அது ஒரு சின்னல இருந்து அப்படி பழகிட்டு அப்படி செய்யணும். ஆனா இப்ப கடைசி கட்டத்துல வந்து எந்த சூழ்நிலை பல இதால இப்படி நான் சில இடைவெளி விடுவதால மற்றது வேலை இடத்துல நான் போய் செய்யலாம திரும்பி வர்றதால கூட எவ்வளவு அவமானங்கள் எனக்குள்ள ஏற்றுக்கொண்டு தான் வாழுகிறேன். ஏனடா அவ்வளவு சூழ்நிலை எனக்கு தந்து கொண்டு ஆனா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது கடவுள் அதை தந்துருக்கிறான். என்னடா பிறந்தோட போய்க்க வேண்டிய நான் இன்றும் வாழ்ந்து பல பேருக்கு பல பக்கத்துல பல நன்மை என்ன அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இந்த ஒரு நிகழ்வு. இப்போ பாமுகம் டிவி நான் அந்த 8 வருடங்கள் சொல்லியிருந்தேன். இந்த வருடம் மே மாதம் 28 29லேருந்து 8வது வருடம். அந்த 8 வருடத்துல நான் கொடுத்த அனுபவம் பல பேருக்கு பல பக்கத்தில் பிரியோசனமாக இருந்திருக்கு. மற்ற எனக்கும் ஒரு வாழ்வை கொடுத்துருக்கு. மற்ற நானும் எனது பக்கத்தை எனது குடும்பத்துக்குள்ளேயும் இந்த வருடத்து மாற்றங்களை சிலதை கொண்டு வர வேண்டியதுன்னா அது சில பக்கம் நடந்து கொண்டு தான் இருக்குது மாற்றங்களும். அது வருங்காலத்தில் அதை சொல்லி கொண்டு எனது தலைப்புக்குள்ளே கொண்டு வரேன். ஆம், நீங்க சொன்னா சரி, உண்மைதான்.
இது யாரும் இல்ல, யாரும் இணையவில்லை. நீங்கள் அப்படி என்றால் உங்களது நிறைவான ஏனென்றால் அடுத்த தொகுப்பாளரும் வந்து விட்டிருந்திருக்கிறார்.
நிகழ்வு வந்து ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றால் ஆமா, நீங்கள் இதானுங்கள், நீங்கள் ஆமா
ஆம், நீங்க சொன்னதும் சரி, அந்த அதையும் தொட்டு சொல்றேன்.
ஆமா.
மாதத்தோடு அது ஒவ்வொரு ஒவ்வொரு மனநிலையிலான இப்ப
இல்ல இல்ல, இப்போதைக்கு அதுக்காக இல்லை. நீங்கள் ஒரு கிழமையும் செய்யறதுதான் நல்லது.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த வீட்டுல
அத கொஞ்சம் உங்களோட கொஞ்சம் உடம்ப முதல் உடம்பு முக்கியம்.
இல்ல, இந்த வீட்டுக்காரருக்கு என்னோட வாழ்றவைக்கு தெரியும்.
என்ன
நான்
அதுதான் உடம்பு முதல், உங்களது உடம்பு முக்கியம்.
இல்ல இது
அதுதான், அது இருந்தா எத்தனை தடவையும் செய்யலாம்.
எதிர்பார்க்காம வந்த விஷயம். 3 கிழமை அசைஞ்சு நடக்கிற தன்மையெல்லாம் சரியான மோசமான நிலைமையில நடந்த நான் பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தந்துக்கிறேன்.
தெரியும்.
ஆனா அது இவ்வளவு நாளைக்கு இழுக்க போதும் என்று தெரியல. அதுக்கான பக்கம் செக்கப்புகளை நடந்திருக்கு. ஆனால் எடுப்பேன், முயற்சி எடுப்பேன், கண்டிப்பாக வருவேன்.
ஆமா
மற்றது அடுத்த தொகுப்பாளர் வந்தோடையா நான் எடுத்துக்கொள்கிறேன்.
ஆமா.
உறவு எதுவும் சொல்ல இந்த உழைப்பாளன் இதை நீங்கள் மீது கருத்து தெரிவிக்க விரும்புகிறீர்களா என்ன மாதிரி
அவர் உங்களோட மியூட்டு எடுங்கோ சிவதர்சினி.
இந்த தலைப்பு? ஆம், இந்த தலைப்பு இந்திய தலைப்புக்குள்ள
சத்தம் சத்தம் பெறையில.
இல்ல, நான் என்ன பேசல. ஆமாம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன் சேகர் அவர்கள்.
இல்ல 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 உழைப்பாளர் இப்ப ஒரு தலைப்பு என்ன என்றால் உழைப்பு தலைப்பு.
சிவதர்சினி நீங்கள் கதைங்கோ, நான் டக்கண்டு வாருறேன்.
ஆமா ஆமாம், நீங்க எடுங்க, நேரம் எடுத்து வாங்க. சரி,
உழைப்புக்கான மதிப்பு கொடுத்து வேலை செய்கின்றார்களா அல்லது பணத்துக்காக வேலை செய்கின்றார்களா அதிகரித்து செல்கின்றது என்றது தலைப்பாக கொண்டிருந்தேன். ஏண்டா இப்பத்த காலங்கள் தெரியும், கடந்த கொரோனாக்கு முதல் வந்த காலமும் இப்பத்த காலம் கூடுதலான இடங்கள்ல சில சில வேலைகள்ல அதை உழைப்புக்கண்ட மதிப்பு இல்லாமல் நான் இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகணும், அடுத்தது போகணும், அல்லது அது அக்கறை இன்மையா சில விடயங்கள் விடுவதால் மற்றவைக்கு பாதிப்புகளை கொடுக்குது.
அது உண்மைதானே. இல்ல நீங்க சொல்றது சரிதானே. அது நானும் அவதானிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு அங்கலாய்ப்பு ஒன்று இருக்கிறது தான். 2 வேலை செய்யறோம், 3 வேலை செய்யறோம், பணம் சம்பாதிக்கணும். ஆனால் அந்த செய்யற வேலையில நேர்த்தி இல்லை தான். அது நானும் பார்த்திருக்கேன் உண்மையில பல இடங்கள்ல. அதுக்கு காரணம் வந்து எல்லாருமே இந்த குறுகிய காலத்தில் நிறைய சம்பாதிக்கணும் என்ற ஒரு பேராசைக்குள்ள வந்திருக்கணும். அது தெரியல. ஆனா அது எங்கட சந்ததி இளம் அடுத்த சந்ததிக்குள்ள அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்கள் தலைமுறைக்குள்ள தான் அந்த ஒரு குறுகிய காலத்துல கணக்க சம்பாதிக்கணும். என்ன தேவைகள் கூடிக்கொண்டு போகுது, ஆடம்பரம் கூடிக்கொண்டு போகுது, எல்லாமே கூடினபடி
ஆனா இப்ப எல்லா பிள்ளைகளையும் நாங்க சொல்லலாம், கூடுதலான பிள்ளைகள் அப்படித்தான் நடிப்பியோம். தாங்க உழைச்சி நல்ல வடிக்கு தான் வரணும். இங்க கள்ள வேலை செய்தா அவங்க வேலையை போடும். அப்ப வருமானம் இல்லாம.
போடும். அதை விட அவையலின் வேலை வந்து அவைக்கு திருப்தியா சம்பளம் வருது, அதுக்குள்ள அவையல் என்ஜாய் பண்ணக்கூடிய மாய்க்கு வருமானம் அவைக்கு ஓகே.
ம்,
ஆனால் அது எங்கள் மத்தியில எங்கள் தலைமுறைக்கு சம்பளங்கள் காணாது.
ம்.
மற்ற நாங்க செய்கிறதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது ஒரு எங்களுக்கான சம்பள வருமானம் மணித்தியால சம்பளமும் எல்லாமே குறைவு, அவர்களோட ஒப்பிடும்போது குறைவுதான்.
ஆம்,
அதால இப்ப பெண்கள் தான் நான் என் பக்கத்துல சொல்றேன், சில பேர் விடிய நான் அவதானிச்சிருக்கேன், விடிய 8 மணி 7 மணிக்கு வலிக்கிட்டா 5 மணிக்கு முடிச்சு வந்து பின்னேரம் இன்னொரு வேலை முடிச்சு ஆக்களை பார்த்தா உண்மையில சாப்பிடணுமா தண்ணி குடிக்கணுமா முகம் கழுவினமா எதுவும் தெரியா, திருப்பி இரவு எல்லாம் முடிச்சு போயினோம். அப்ப இப்படியே தான் ஓடைகளை பார்க்க இவர்கள் 24 மணி நேரம் இப்படித்தான் திரிகிறார்கள் என்று அந்த அளவு தூரம் பொருளாதார பிரச்சனை அல்லது சிக்கல், அப்படி சிக்கலுக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கிறார்களா அல்லது தங்களை அப்படி ஆக்கி வச்சிருக்கிறார்களா தெரியல.
ஆம்,
அதுதான் ஒரு சிக்கல் உண்மையிலே. அது எவ்வளவு காலத்துக்கு அதாலதான் கூடுதலான நோய்களும் மன உளைச்சல்களும் இவர்கள் வீழுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். எதிர்காலம் எங்கள் மத்தியில எங்கள் அவர்களுடைய எதிர்காலங்கள் கொஞ்சம் நோய்வாய்ப்படுறது என்பதுதான் அதிகமா இருக்கு. சந்தோஷம் இருக்காது அவர்கள், ஏன்னா இப்படி ஓடைகளே எங்க சந்தோஷங்கள் இருக்க போறது, வேற பிடிச்ச வேலையை செய்வதில்லை அவர்கள்.
ஆம்,
இன்னும் காசு வருதுன்றதுக்காண்டி எதையுமே செய்யக்கூடியவர்களாகத்தான் இப்போ தங்களை மாத்தி வச்சு.
ஆம். மற்றது இந்த அதில் ஒன்று சொல்ல வந்து நான் முதல்ல தலைப்புகளை என்னென்னா, அது சூடான தலைப்பாக இருந்தது என்னென்னா, நான் இந்த அனுபவிச்சுட்டேன் இந்த இதுக்குள்ள. அதான் சொன்னேன், நம்ம முதல்ல சொல்லி அந்த டாக்டர்கிட்ட, கண் டாக்டர்கிட்ட போன இடம், அவர் வந்து அந்த வடிவ அந்த இடத்தை கிளீன் பண்ண விட்டபடியால எனக்கு அடுத்த நாள் பெரிய ஒரு பாதிப்பை தந்து விட்டது.
ஆமாம், இன்ஃபெக்ஷன் அதுதான். அது எல்லா வேலையிலும் அப்படி செய்ய முடியாது, இவ்வளவு வேகமாகவும் அடுத்தவரை கூப்பிடுறதுக்காண்டி அவதானமா இருக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு.
ம், ம்.
அது போல சமையல் இடங்கள், ரெஸ்டாரண்ட் வழியெல்லாம் அவ்வளவு அவதானமா இருக்க வேணும்.
ஆம், அதெல்லாம்
அது மனதளவிலும் சரி, நாங்கள் அவர்களோட பேசி சிரிச்சு அவர்களை சந்தோஷமா அவர்களோட கதைக்கிறதுலும் சரி, அதே நேரம் இடத்தை துப்புரவாக்கி அந்த பக்குவமா உணவை கொடுக்கறதுல இருந்து எல்லாத்திலுமே அவதானம் வேணும்.
ம்,
எடுத்தோம் கவுத்தோம் செய்ய முடியாது. அது தான் நீங்க சொல்றது.
ம். மற்றது இந்த ஸ்கூல் வழியை கூட, சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் வழியை சில இடத்துக்கு போன இடத்துல பார்த்தேன், பெற்றோர்மார் வர்றேன்ற உடனே உடனே டெலிஃபோனை வச்சு கொண்டு இருப்பேன். பெற்றோர்மார் வந்த உடனே உடனே டெலிஃபோன் மூடி போடுங்க. அப்ப இப்ப காலம் அப்ப அப்ப அதுக்கிட்ட ஒரு மதிப்பு இல்லை.
ஓ,
அந்த பிள்ளைய தாங்க முன்னுக்கு கொண்டு வரணும், அதை பக்கமா அந்த பிள்ளை எப்படி இவையில எப்படி களவு செய்து அதை காட்டுறீமோ அந்த பிள்ளையும் பார்க்க போகுது அந்த
அதுதான் முன்னுதாரணமா நடக்கிறவர்கள் நிறைய இடத்துல தவறு செய்கிறார்கள் தான், நிறைய நடக்கிறது இப்போது. ஆனா அது சொல்லி நம்ம அது எல்லாம் விஞ்ஞான காலத்துல இது எல்லாமே ஒரு யந்திரத்தன்மைக்குள்ள நுழைஞ்சு கொண்டிருக்கிறோம்.
அடிக்கிறார்.
அதெல்லாம் இந்த தலைப்பு கொண்டு வந்தால் சிறப்பு. உடனே நேரத்தையும் எடுத்துக்கொள்ளையில. ஆம், நன்றி நீங்களும் இணைந்து பயந்ததுக்கு.
ஆமாம், நன்றி சார் அவர்களே. ஆமாம்
ஆம், மற்றும் உண்டு நேவி பிலிப்ஸ் அவர்கள் இணைந்து பல பக்கத்தை தொட்டு சென்றார்கள். உண்மையில அந்த தாயத்தில் நடந்தது. அதிலே ஒரு சுருக்கத்தை சொல்லுகிறேன். உறவுகளுக்கு தெரியும், நான் ஒரு 10 வருடங்கள் முதல் 12 வருடங்கள் முதல் ஒரு பிள்ளைகளை படிப்பிச்ச கட்டணம் என்று சொன்னது. அது சில சம்பவத்தால விட்டுட்டு இருந்தேன்னா அப்புறம் இந்த வருடத்திலிருந்து ஒரு இதை கொண்டு வரணும் அது ஒரு பள்ளிக்கு பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்ப அந்த கட்டிடத்தை ஒரு சின்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருந்தால் அப்ப அதுல கூட வேலைக்காரர் பிடிக்கும் போது கூட அந்த சூழல் எனக்கு இப்ப செல்வி யார் நேபிள் அவர்கள் சொன்ன மாதிரியே சம்பவம் நடந்தது. எந்த கதையை ஆள் சொன்ன மாதிரி தான் அதில் சொல்லியிருந்தா அப்படித்தான் இப்ப சூழல் எல்லாம் நடப்பதா அந்த வாழ் உண்மைக்கு கொண்டு வரேன். மற்ற செல்வி நித்யானந்தவர்களும் பல பக்கத்தை தொட்டு சொல்லி அந்த பக்கத்தை சொல்லியிருந்தார்கள். கண்டிப்பா மதிப்பு கொடுக்கத்தான் வேணும் வேலைக்கு என்று சொன்னார்கள். அவைவர் விருப்பம் மதிப்பு கொடுத்து செய்கிறது அவரவருக்கு திருப்தியோடு அது ஒரு பணம் எடுக்கும் போது திருப்தியா இருக்கும் என்றும் அதை சொல்லியிருந்தார். உண்மை. ஒவ்வொரு உறவுகளும் நல்லபடியாக தங்களோட பக்கத்து பயந்து கொண்டீங்கள். சிறப்பு. நன்றி உறவுகளே. மீண்டும் அடுத்த வாரம் தொடருவோம். கண்டிப்பா நான் எனது முடிந்த அளவுக்கு முயற்சி எடுத்து வரும் மாதங்கள்ல கண்டிப்பா இனிமே காலம் கொஞ்ச நேரமாவது நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே. மீண்டும் இந்த பாமுகத்துக்கும் நடாமனைக்கும் வாணியக்காக்கும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள நான் இனி வரும் காலத்தை கண்டிப்பா ஒரு கொஞ்ச நேரமாவது நான் அதை நிகழ்வை எடுத்துக்கொள்கிற அளவுக்கு முயற்சி செய்தாவது அது ஒவ்வொரு வாரம் ஒரு முறையாவது கண்டிப்பா. என்னடா எனக்கும் வாழ்க்கையில் அது ஒரு பிடிப்பான வாழ்க்கை பல பேருக்கு கொடுத்து கொண்டு வந்த நான் அந்த வாழ்வு உண்மையில அனுபவமா. அப்ப அதனால எனக்கு இந்த பாமுகத்தில் தந்த நடாமணிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தோப்போட உதவி செய்த செல்வி நித்யானந்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தொழில்நுட்பத்தை உதவி செய்த அவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று கடந்து வந்த உறவுகளுக்கும் கேட்டுக்கொண்டிருந்த உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகள். நன்றி, வணக்கம்.
நன்றி சேகர், நன்றி. மிக மிக சிறப்பான ஒரு தலைப்பு. நன்றி நன்றி. சிவதர்ஷினி
ஆமா, சரி சரி
வணக்கம். நீங்கள் இதங்கள் நான் ஒரு 5 நிமிடம் தேவையில்லை, ஒரு 2 நிமிடம் முடியுது டக்கன்னோடியார்.
சரி சரி சரி, நீங்கள் வேறுங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டேன்.
ஓகே.
சரி சரி.
நாங்க பேரை பதியவா?
ஆமாம், நான் உங்களுக்காண்டி.